சரி, கருப்பர் நகரம்ட்டு இங்க இருந்து தூக்கி போட்டீங்கல்ல, அங்க எங்க இங்க இப்ப கருப்பர் நகரம் இருக்குது? எங்க இருக்குது? அங்க இருக்குது வட இந்தியர்களோட அலுவலகங்கள், பார்சிகளோட அலுவலகங்கள், இன்னும் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல இருக்கிற வளர்ந்த சுரண்டல்காரர்களுடைய அலுவலகம், இவங்க தான் இருக்கிறாங்க. அங்க எங்க கருப்பர் இருக்கிறான்? எங்க கருப்பர் நகரம் இருக்குது? அப்போ எல்லாமே சிதைஞ்சு போய் இந்த நகரமே. இப்ப இதை யோசிக்கணும். இது என்னன்னா, இந்த நகரம் யாரால கட்ட? வெள்ளக்காரன் வந்தான், அவர் கோட்டையை உருவாக்குனான்னு சரி. இப்ப இந்த கருப்பர் நகரத்துக்குள்ள வேலை செய்ய எல்லாமே இந்த பக்கம் வடார்காடு, திருவண்ணாமலை, செஞ்சி இந்த பகுதியில இருந்து பட்டணத்துக்கு போனா போச்சுக்கலாம். பட்டணன்றது இவன் உருவாக்குறது தான். அதுக்கு முன்னாடி இருக்கிற மீனவ கிராமங்கள் தான். நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. ஆஹ் வெள்ளையர்கள் வரதுக்கு முன்னாடி இது நகரம் இல்லையா? ஒரு எழுதுறவரே, எழுத்தாளரே சொல்றாரு, ஆஹ் எப்பவுமே நகரம் இருந்தது. நான் இப்ப நகரம் இருந்தது, வாழ்க்கை இந்த பெரம்பூர் ஒரு ஊர் இருந்தது, திருவொற்றியூர்லாம் ரொம்ப பாடல் பெற்ற ஊரு. இங்கேயே மாதரசன் பட்டணம்னு ஒண்ணு இருந்திருக்கு ராயபுரத்திலேயே, மாதரசன் பட்டணம். அதுதான் மதராச பட்டணமா மாறிச்சான்னு கூட நம்ம இப்ப டவுட் எழுப்புறோம். ஆஹ் மாதரசன் பட்டணம் இருந்தது, நிறைய மதராசாக்கள் இருந்தது. ஆஹ் நம்ம சைத்கான் பேட்டைன்ற சைதாப்பேட்டை, மயிலாப்பூர், மந்தவெளி எல்லாமே இருந்தது. அது ஒரு சின்ன சின்ன கிராமங்கள். இப்பவும் பார்த்தாக்கா பழைய கார்பரேஷன் இதுல பார்த்தாக்கா மந்தவெளி கிராமம், செம்பியம் கிராமம்னு கீழே போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபார்ட்டி டூ வந்து பெரம்பூர் டெப்போ தான் லாஸ்ட். ஃபார்ட்டி டூன்னு பெரம்பூர், பெரம்பூருக்கு அப்புறம் அப்புறம் ஆந்திரா பார்டர் வரைக்கும் சென்னை வளர்ந்துடுச்சு. ஃபார்ட்டி டூ வந்து லாஸ்ட். அதுக்கப்புறம் மூளை கடைக்கெல்லாம் பஸ்ஸே கிடையாது, ஜட்கா வண்டி தான் எண்பது வரைக்கும், தொண்ணூறுகள் வரைக்குமே அதான் கதி. அப்புறம் நம்ம அண்ணா நகர் டெப்போக்கு செவன் சி செவன் அந்த மாதிரி ஒரு மூணு நாள் பஸ் தான் போகும். இப்போ இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த நகரம் வந்து என்னோடதுன்னு சொல்றது யாருக்கு எதிரான அது குரல்னாக்கா, சாதாரண மக்களை பார்த்து ஏ நாங்கெல்லாம் யார் தெரியுமா, நாங்கெல்லாம் மீர் அப்படிலாம் சொல்றது இல்லை. ஏய் எங்களுக்கு ஒரு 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 ஐகான் மாதிரி ஒரு கேரக்டர் தான், அவனை போய் கொண்டுட்டீங்க, அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும். கொன்றது கொண்டுட்டீங்க, அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், இது எங்களை எங்களை மீறி எதுவும் பண்ண முடியாதுன்றது ஒரு குரல் கொடுக்கறது தான். அதை கூட கொடுக்க கூடாதுன்னு எதிர்த்தாக்கா அது அந்த பழைய அநீதியெல்லாம் இனி பண்ண முடியாது. பழசா நீ பேசக்கூடாது, என்ன கை நீட்டி பேசுற, என்ன கால் நீட்டி பேசுற, என்ன பார்த்து நீ கை நீட்டி பேசுறியா, இந்த சீனெல்லாம் இனி போட முடியாதுன்றதுக்கான குரல் தான் அது. அப்ப அந்த மாதிரி இந்த நகரம் யாருடையது அப்படின்னு கேட்க, இந்த இந்த நகரம் யாருக்கானது அப்படின்னா நான் சொல்லுவேன், உழைக்கும் மக்களுக்கானது.